ஹாய்டா, வர சொல்லியிருந்த, என்ன விஷயம்?
ஆமாண்டா மச்சான், நானும் பிசினஸ்க்காக நிறைய கிளைண்ட்டை அப்ரோச் பண்ணுறேன். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலடா.
அப்படியா? பிளான் பண்ணி தானடா கிளைண்ட் மீட்டிங் போற, அப்புறம் என்னாச்சு?
ஆமாண்டா மச்சான், ப்ரீ பிளான்டாக தான் போகிறேன். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியலடா. அதான் சொல்யூஷன் கேட்கலான்னு வந்தேன்.
அதை விடு, நான் முன்னாடியே கேட்கணும்னு நினைச்சேன் உன்கிட்ட. சிரிக்கவே மாட்டேன்டா, காமெடியும் பண்ண மாட்டேற, காமெடி பண்ணா சிரிக்கவே மாட்டேற, என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லை மச்சான், சின்ன பிள்ளைலேருந்தே என் சிரிப்பை பற்றி ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாங்கடா. அதனால இப்போ சிரிப்பே மறந்துட்டேன்டா.
சிரிப்புலாம் ஒரு பிரச்சனையாடா? உன் பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கு சொல்யூஷன் சொல்றேன் கேளு. வர ஜூன் 30ஆம் தேதி ரோஹின்ல தஞ்சை டென்டல் சென்டர்னு வச்சிருக்காங்கல்ல, அவங்க இப்ப மெடிக்கல் காலேஜ் ரோட்ல எலைட் கிளினிக் ஒன்று புதுசா ஓபன் பண்றாங்க.
மச்சான், கிளிப்பு போட சொல்றியா? அது இன்னும் அசிங்கமாக இருக்குமே.
அதான்டா இங்க விஷயமே. இவங்க இன்விசிபிள் அலைனரும் போடுறாங்க, கண்ணுக்கே தெரியாது.
அப்படியா? சூப்பர் மச்சான். ஒரு 30ஆம் தேதி அப்பாயின்மெண்ட்டை போட்டு என் பிரச்சனையை முடிக்கிறேன். இனிமே தயங்காம சிரிக்கிறேன்.
சோ மக்களே, வர ஜூன் 30 அன்னைக்கு நம்ம மெடிக்கல் காலேஜ் ரோட்ல Thanjai dental centre elite clinic திறப்பு விழா. டாக்டர் ராஜ்மோகன் மற்றும் டாக்டர் ரேகா ராஜ்மோகன் நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்றாங்க. நாங்க வந்துடும், நீங்களும் மறக்காம வந்துருங்க. தஞ்சை மக்களே, எல்லாரும் தயங்காம சிரிங்க, சிரிப்பால வாழ்க்கை இன்னும் அழகாக்குங்க.